தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் ஆவியையே தெரிந்தும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் முதலாம் அதிகாரம் கிறிஸ்து யேசுவினால் உண்டாயிருக்கிற ஜீவனை பற்றிய வாக்குதர்த்தத்தின்படி தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் பிரியமுள்ள குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுகிறதாவது பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜெபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தாள் நிறைவேப்படும்படிக்கு உன்னை காண வாஞ்சையாயிருந்து உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற் கொண்டு சுத்த மனசாட்சியோடே ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிகேலியாளுக்குள்ளும் நிலைத்திருக்கிறது அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயத்திருக்கிறேன் இதன் நிமித்தமாக நான் என் கைகளை வைத்ததினால் உனக்கு நினைப்பூட்டுகிறேன் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் ஆகையால் நம்முடைய கர்த்தரை பற்றிய சாட்சியை குறித்தாவது அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற எண்ணெய் குறித்தாவது நீ வெட்கப்படாமல் தெய்வ வல்லமைக்கேற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோடு கூட அனுபவி அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருவையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார் நம்முடைய இயேசு கிறிஸ்து அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது அவர் மரணத்தை பரிகரித்து அழியாமையையும் வெளியரங்கமாக்கினார் அதற்கு நான் பிரசங்கியாகவும் அப்போசலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன் அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன் ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் நான் அவரிடத்தில் ஒப்புக்கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவரா இருக்கிறார் என்று நிச்சயத்தும் இருக்கிறேன் நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கைக்கொண்டிரு உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள் ஆசியா நாட்டில் இருக்கிற யாவரும் அவர்களில் பிகெல்லோ ஹெர்மோ கேனே முதலா என்னை விட்டு விலகினார்கள் என்று அறிந்திருக்கிறார் ஓனேசி போருவின் வீட்டாருக்கு கர்த்தர் இரக்கம் கட்டளையிடுவாராக அவன் அநேகந்தரம் என்னை விளைப்பாற்றினான் என் விலங்கை குறித்து அவன் வெட்கப்படவும் இல்லை அவன் ரோமாவில் வந்திருந்த போது அதிக ஜாக்கிரதையாய் என்னை தேடி கண்டுபிடித்தான் அவன் இரக்கத்தை கண்டடையும் கர்த்தரவனுக்கு அனுகிரகம் செய்வாராக அவன் செய்த பற்பல உதவிகளையும் நீ நன்றாய் அறிந்திருக்கிறாயே ஆமேன் இரண்டாம் திமுத்தியையும் இரண்டாம் அதிகாரம் ஆதலால் என் குமாரனே நீ கிறிஸ்து எசுவில் உள்ள கிருபையில் பலப்படும் அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மை உள்ள மனுஷர்களிடத்தில் ஒப்புவி நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கனு தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் மெழுத்தி கொண்டவனுக்கு ஏற்றவனாய் இருக்கும்படி அடுத்த அலுவல்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான் மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடி சுட்டப்படுவான் பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும் நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக் கொள் கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார் தாவீதின் சந்ததியில் பிறந்த இயேசு கிறிஸ்து என் சுவிசேஷத்தின்படியே படியே எழுப்பப்பட்டவர் என்று நினைத்துக்கொள் இந்த சுவிசேஷத்தின் நிமித்தம் நான் பாதகன் போல கட்டப்பட்டு துன்பத்தை அனுபவிக்கிறேன் வசனமோ கட்டப்பட்டிருக்கவில்லை தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து எசுவினால் உண்டான ரட்சிப்பை நித்திய மகிமையோடே பெற்றுக் கொள்ளும்படி சகலத்தையும் அவர்கள் நிமித்தமாக சகிக்கிறேன் இந்த வார்த்தை உண்மை உள்ளது என்னவெனில் நாம் அவரோடு கூட மறித்தோமானால் அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம் அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம் நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார் நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார் இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி ஒன்றுக்கும் பிரோஜனம் இல்லாமல் கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிறதற்கேதுவான வாக்குவாதம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு சீர்கேடான வின் பேச்சுகளுக்கு விலகி அவைகளால் கள்ள போதகர்களான அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்கள் ஆவார்கள் அவர்களுடைய வார்த்தை அரிப்பிளவையைப் போல படரும் அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்றென்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடுகிறார் ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முதிரையா இருக்கிறது ஒரு பெரிய வீட்டிலே பொண்ணும் வெள்ளியுமான பாத்திரங்களும் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு சில சில உண்டுகளில் ஆனவைகள் ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கணத்திற்குரிய இருப்பான் அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அறியும்படி நாடு புத்தினமும் அயுக்தமுமான தர்க்கங்களை சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகீர் கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை இராமல் எல்லாரிடத்திலும் உள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாயிருக்க வேண்டும் எதிர்பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதலை அருளத்தக்கதாகவும் பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும் இரண்டாம் திமுத்திய மூன்றாம் அதிகாரம் மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வேம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்பு உள்ளவர்களாயும் தெய்வ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தெய்வபக்தியின் வேஷத்தை தரித்து அதின் பலனை மறுதளிக்கிறவர்களாயும் இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சுகளால் இழுப்புண்டு எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணர்வில்லாதவர்களாயிருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்தி கொள்ளுகிறார்கள் என்னையும் எம்பையையும் மோசைக்கு எதிர்த்து நின்றது போல இவர்களும் சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறார்கள் இவர்கள் துர்புத்தி உள்ள மனுஷர்கள் விசுவாச விஷயத்தில் பரீட்சைக்கு நில்லாதவர்கள் ஆனாலும் இவர்கள் அதிகமாய் பலப்படுவதில்லை அவ்விருவருடைய மதிக்கேடு எல்லாருக்கும் வெளிப்பட்டது போல இவர்களுடைய மதிக்கேடும் வெளிப்படும் நீயோ என் போதகத்தையும் நடக்கையையும் நோக்கத்தையும் விசுவாசத்தையும் நீடிய சாந்தத்தையும் அன்பையும் பொறுமையையும் அந்யோக்கியா இக்கோனியா லீஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய் எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன் இவை எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்களாக்கிவிட்டார் அன்றியும் கிறிஸ்து ஏசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் பொல்லாதவர்களும் எத்தர்களும் ஆனவர்கள் மோசம் போக்குகிறவர்களாகவும் மோசம் போகிறவர்களாகவும் இருந்து மென்மேலும் கேடு உள்ளவர்கள் ஆவார்கள் நீ கற்று நிச்சயத்து கொண்டவைகளில் நிலைத்திரு அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்பு கேற்ற ஞானம் உள்ளவனாக்கத்தக்க பசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கை செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரோஜனம் உள்ளவைகளா இருக்கிறது ஆமே இரண்டாம் திமோத்தியையும் நான்காம் அதிகாரம் நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மறித்தவர்களையும் நியாயம் தீர்க்க போகிற இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாகும் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினர் உள்ளவர்களாகி தங்கள் போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விளக்கி காலம் வரும் நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு தீங்க அனுபவி சுவிசேஷகனுடைய வேலையை செய் உன் ஊழியத்தை நிறைவேற்று ஏனென்றால் நான் இப்பொழுதே வானபழியாக பார்க்கப்பட்டு போகிறேன் நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது நல்ல போராட்டத்தை போராடினேன் ஓட்டத்தை முடித்தேன் விசுவாசத்தை காத்துக் கொண்டேன் இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார் எனக்கு மாத்திரமல்ல அவர் பிரசன்னம் ஆகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார் நீ சீக்கிரமா என்னிடத்தில் வரும்படி ஜாக்கிரதைப்படு ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்துக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான் கிரேஸ்கே கலாத்தியா நாட்டிற்கும் தீத்து தல்மத்தியா நாட்டிற்கும் போய்விட்டாள் லூகா மாத்திரம் என்னோடே இருக்கிறான் மார்க்வே உன்னோடே குட்டி கொண்டு ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனம் உள்ளவன் தீ நான் எபேசிவுக்கு அனுப்பினேன் த்ரோவா பட்டணத்தில் இருக்கிற கார்பு என்பவன் வசத்தில் நான் வைத்து வந்த அங்கேயும் புஸ்தகங்களையும் விசேஷமாய் தோர் சுருள்களையும் நீ வருகிற போது எடுத்து கொண்டு அலெக்சாண்டர் எனக்கு வெகு தீமை செய்தான் அவனுடைய செய்கைக்கு தக்கதாக கர்த்தர் அவனுக்கு பதிலளிப்பாராக நீயும் அவனை குறித்து எச்சரிக்கையாயிரு அவன் நம்முடைய வார்த்தைகளுக்கு மிகவும் எதிர்த்து நின்றவன் நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை எல்லாரும் என்னை கைவிட்டார்கள் அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார் சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன் கர்த்தர் எல்லா தீமையின் நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார் அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக பிரிஸ்காலுக்கும் அகில்லாவுக்கும் ஓனேசி வீட்டாருக்கும் என் வாழ்த்துதலை சொல்லு எராஸ்து கொருந்து பட்டணத்தில் இருந்து விட்டான் த்ரோ மிலேத்துவில் வியாதி பட்டவனாக விட்டு வந்தேன் மாரிகாலத்துக்கு முன் நீ வந்து சேரும்படி ஜாக்கிரதைப்படும் ஐபூலும் புதேஞ்சும் மற்ற எல்லா சகோதரரும் உனக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள் நாவியுடனே கூட இருப்பாராக உங்களோடு கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவரையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக ஆமே இரண்டாம் தீமோத்தியையும் நிறைவடைந்தது நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக Amen.